வணக்கம். இன்றைக்கி நம்ம வேறொரு டிசைன் பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம கட் பண்ணுறது ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்படி எடுத்தாலும் ஒரே அளவு வரணும், இப்படி எடுத்தாலும் ஒரே அளவு வரணும். நான் ஒரு கிளாத் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ 4 பக்கம் இருக்கு இல்லையா, 4 கார்னரில் ஏதாவது ஒரு கார்னர் எடுத்து அதுக்கு ஆப்போசிட்டில் இப்படி மடிச்சுக்கலாம். இப்படி மடிச்சுட்டு திரும்பவும் இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கலாம். கரெக்டாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு இப்படி திருப்பி வச்சுக்கலாம். திருப்பி வச்சுட்டு ஃபோல்டிங் பக்கம் இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், ஓப்பன் பக்கம் இந்த பக்கம் இருக்குது. ஒரு கார்னர் இருக்குல்ல, ரெண்டு கார்னர் வரும். இதில் ஓப்பன் பக்கம் ஒரு துணி எடுத்து இப்படி வச்சுக்கலாம். இன்னொரு துணி எடுத்து அதுக்கு மேலே இப்படி வச்சுக்கலாம். இப்போது இந்த ஃபோல்டிங் பக்கம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அதுக்கு மேலே இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். இப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாம். அப்படி திருப்பியும் ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போது நாட்டு எடுத்துக்கலாம். நாட்டு எடுத்து இப்படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நாட்டை இப்படி இந்த பக்கம் இப்படி வச்சு கரெக்டாக நேராக வச்சு இதை அப்படியே திருப்பி அப்படியே ஒரு லைன் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா நூலை கட் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே திருப்பிக்கலாம்.
பாருங்கள், அவ்வளோ அழகாக நம்மளுக்கு ரொம்ப சீக்கிரமே நம்ம தச்சிட்டோம் பாருங்கள். இதை ஒரே ஒரு ரெண்டே லைன் போட்டோம், அவ்வளோதான். நம்மளுக்கு அழகான டிசைன் வந்துருச்சு பாருங்கள். இவ்வளோ அழகான டிசைன் வந்துருச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.